வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சு ஆரோக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வேஷம், இந்த உலகமே ஒரு நாடக மேடை. நாம் எல்லோரும் வேடம் கட்டி கொண்டு ஆடுகிறோம் இல்லையா? அதை சொல்கிறாரா? வேஷம்னா நான் என்னத்தை சொல்றது? புரியல பிள்ளையாரப்பா. பல வேஷம், இது எனக்கு தெரியும். பல வேஷம்னு பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அது ஒரு ஆணினுடைய பெயர். அப்படியா? பல வேஷம்னு? ஆமாங்க, நீங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா பலவேஷம் அப்படிங்கிற பேரு உண்டு. ஒரு ஊரில் இந்த பலவேஷத்தை தெரியாதவங்களே கிடையாது. ஆனால் அவர் ஆண் அல்ல, ஒரு பெண். என்ன பெண்ணுக்கு போய் பலவேஷம்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த கதை தான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். அந்த ஊரில் யார் வீட்டில் குழந்தைய குளிப்பாட்டணுமா, திருஷ்டி சுற்றி போடணுமா, பணியாரம் சுடணுமா, இல்லை கிணத்துல விழுந்ததெல்லாம் எடுக்கணுமா, எந்த வேலையாக இருந்தாலும் இந்த பலவேஷத்தை தான் கூப்பிட, கூப்பிடு பலவேஷத்தை அப்படிம்பாங்க. அழகா ஒரு 40-45 வயசு இருக்கும் ஒரு பெண்மணி, கல்யாணம் பண்ணிக்காதவ, பின்கோசம் வச்சு கட்டிக்கிட்டு ஜங்கு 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 ஜங்குன்னு நடந்து வந்து என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா அப்படின்னு அந்த கேட்குற அழகும் இதெல்லாம் எனக்கு இன்னும் மனக்கண் முன்னால் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கு. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் முகம் சுளிக்காம நான் செஞ்சு தரேன் தாயி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அந்த கதையை கேட்குற பொழுதுதான் சில சமயம் இந்த புண்ணு காஞ்சு போயிருக்கும். சிலர் அந்த பொறுக்கு அப்படி எடுத்துட்டு உள்ளே பார்க்கும்போது ஈரம் கசியும், ரத்தம் கசியும். அதுபோல துன்பமான வாழ்க்கையை எல்லாரும் போட்டு முழுங்கிக்கிட்டு எத்தனை மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு எல்லாம் இருக்கு வாழ்க்கையிலன்னு நினைக்கிறோம். அப்படி இந்த பலவேசத்தோட கதை, அவ சிரிச்சுக்கிட்டு இருப்பா, அத்தனை வேலையும் முகம் சுளிக்காம செய்வா. ஆனால் அவளுடைய கதை லேசா வலியானது. அன்னைக்கு அப்படித்தான் என்னுடைய மாமி வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, கிணத்துல தோண்டி விழுந்துடுச்சு, சரி கூப்பிடு பலவேசத்தை. உடனேவே நாங்கள்லாம் கோரசா கூப்பிடு பலவேசத்தைன்னு யாராச்சும் ஓடி போய் கூப்பிட்டுட்டு வருவாங்க. என்ன தாயி கிணத்துல இப்போ என்னத்தை போட்ட? இதுதான் பொல்லாத்தனங்கிறது. மாமியார் கைத்தாப்புல மருமகள்கிட்ட என்ன போட்டேன்னு கேட்டால் ஏதோ ஒரு தரம் போட்டதா அர்த்தம். இப்போ என்ன போட்டேன்னா முன்னாலேயும் நீ போட்டிருக்கேன்னு அர்த்தம். இதுதான் போட்டு கொடுக்கறது.
கிணத்துல தோண்டி விழுந்துருச்சான் பலவேஷம், என்ன பண்ணலாம் அப்படின்ன பொழுது, கவலைப்படாதீங்க, நான் போய் நாவண்ணா வீட்டில் போய் பாதாள கொலுசு வாங்கிட்டு வந்துடுறேன். பாதாள கரண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். பாதாள கொரடும்பாங்க, சொரடும்பாங்க, அதுக்கு எத்தனையோ பேராச்சு. ஆமாங்க, பாதாள கெண்டின்னு கூட சொல்லுவாங்க. கிண்டி எடுக்குதில்ல அவங்க, அந்த அம்மா அந்த ஆச்சி சும்மா தராது, ஒரு கங்காளத்தை கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வரேன் அப்படின்னா. உடனே உள்ளேருந்து ஒரு கங்காளத்தை கொடுத்தா. இது ஒரு வேடிக்கை பார்த்தீங்களா, நம்ம நாட்டில் ஒரு இரும்பு பொருளை மற்றொருவர் கொடுக்குற பொழுது பதிலுக்கு ஏதான் பர்த்திக்கான், பர்த்திக்கு ஏதான் ஒன்றை வச்சுக்கிட்டு தான் இதை கொடுக்குறது அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு அண்டா குண்டா எதையாச்சும் வச்சுட்டு தான் அவங்க இந்த பாதாள கரண்டியை தருவாங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்காது. இவ போய் வாங்கிட்டு வந்தா குழந்தைங்களாகிய எங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். அந்த கிணத்தை சுற்றி என்னெல்லாம் என்ன பெரிய த்ரில்லு அது தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிற போது கிணறா, what is that அப்படின்னு உங்கள் குழந்தைங்க கேட்குறது என் காதில் விழுது. வெல், அந்த வெல்ங்கிறது தாங்க கிணறு, காணாமல் போச்சு, இப்போ யார் வீட்லேயும் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் கிணறு உண்டு, எல்லார் வீட்லேயும் தண்ணி உண்டு, எல்லார் வீட்லேயும் சொம்பு விழுறது உண்டு. அப்படி போட்டு எடுக்கிறது தான் இந்த பாதாள சங்கிலி, பாதாள கரண்டிங்கிறது. பலவேசம் போய் வாங்கிட்டு வந்தா. பலவேசம் நீ என்ன பண்ண போற? அதுக்கு ஒரு கயத்தை கட்டி அது தண்ணிக்குள்ளே போட்டு பக்குன்னு அந்த தண்ணியில் விழும்போது எங்களுக்கெல்லாம் ஒரே த்ரில்லு. எப்படின்னு கேட்டால், இது உள்ளேருந்து என்னெல்லாம் வரும், எப்படி வரும், அதை வேடிக்கை பார்க்கணுன்னுட்டு அவள் போட்டு அப்படியே அலசினா விழுந்தது ஒரு தோண்டி, நசுங்கின பித்தளை தோண்டி. ஆனால் அவள் ஒரு ஒரு தரமும் மேலே தூக்குற போது ஒரு 20 சாமா வரும். அதில் மாட்டிக்கிட்டு இருக்கும் ஒரு குழந்தைங்களுக்கு பால் ஊட்டுற பாலோட ஒரு கொலுசு, வெள்ளி அருணா கயிறு, என்னத்தெல்லாம் இந்த பிள்ளைங்க தூக்கி போட்டுச்சோ அல்லது காக்கா கொண்டு போட்டுச்சோ அத்தனையும் அங்கே இருக்கும். அது ஒன்றொன்னா எடுத்து போடும்போது பாசி பிடிச்சி ஒரு கொலுசை எடுப்பாங்க. என்னோடதை காணும்னு நினச்சேன் பாத்தியா, கிணத்துக்குள்ளே எப்படி இருக்கும் எல்லாம் அப்படி இது அப்படிதான். இதெல்லாம் ஒரு விளையாட்டாக பேசிக்கிட்டு எல்லா பொருளையும் எடுத்து வெளியில் வைப்பாங்க. அப்போ என்னோடய பாட்டி வந்து அவகிட்ட ஒரு ரூபா, அந்த காலத்தில் 1 ரூபா வெள்ளி காசுங்கிறது பெரிய விஷயம். கனகாம்பரத்தையே 1 ரூபா எடைக்கு கனகாம்பரம்பாங்க. இப்படி தராசு வச்சுருப்பாங்க, 1 ரூபா வெள்ளி நாணயத்தை போட்டு இங்கே இவ்வளோ கனகாம்பரம் வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு காலம். கொடுக்குற போது வேணாங்க தாயி எதுக்கு அப்படிம்பா. இல்லை வாங்கிக்கிறேன், ஏன்னா என் தங்கச்சி அவதாரத்துக்கு வேண்டிருக்கும் அப்படிம்பா. இது என்ன பேர் உனக்கு பலவேஷம், அவளுக்கு அவதாரம், நல்ல பேருடி அப்படின்ன பொழுது, அது என்ன பண்ணுறதுங்க அப்படி பேர் வச்சுட்டாங்க. இப்போ நாம் என்ன வைக்கிறோம், நடுப்புல ரமேஷ் சுரேஷ் அப்படியெல்லாம் பேர் வச்சு ஒரே இஷு இஷு இஷுன்னுது. அப்புறம் ஜெயந்த் சுமந்த் வசந்த் முகுந்த் இப்படி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது. இப்போ ஒரு குழந்தைக்கு பேர் வச்சுருக்காங்க கியான்ஷ்.
ஆனால் உள்பொருள் என்ன தெரியுமா? சிவன். சிவனுடைய பேர் கியாஞ்ச். அவனை சொல்கிறதுக்கு நல்லா நாக்கு பரலணும்னு நான் நினைக்கிறேன். இப்போது இது கேட்ட உடனேவே அவள் உட்காந்து ஒருவேளை கதையை சொல்லுவான்னு நாங்கள்லாம் அவள் ஏன் பலவேஷம் ஏன் அவதாரம் அப்படின்னு சொல்லுவான்னு பார்க்குற போது உள்ளேந்து ஒரு சத்தம். விஜய் என்னோட வைர மோதிரத்தை வாங்கி போட்டுன்ட்டா, விரல் வீங்கி போச்சு, அவள் விரலை வெட்டியாவது எனக்கு இப்போ வைர மோதிரத்தை எடுத்து கொடுங்கன்னு ஒரு அலறல். என்னங்க அது? ஒரு அன்னைக்கு கெலாமிட்டி டேன்னு நினைக்கிறேன் சொல்லுவாங்க தெரியுமா, கெலாமிட்டி ஜேன் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு சொல்லு உண்டு. அவள் எல்லாம் எதை பண்ணாலும் ஏடா கூடமாக பண்ணுவாள். அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு கெலாமிட்டி டே.